சொல்லுங்க டாக்டர், எனக்கு தூக்கத்துல திட்டுற வியாதி இருக்குன்னு ஒரு சர்டிஃபிகேட் தாங்களேன். ஏன்பா ஏன்? எதுக்கு கேட்பாங்க? என் பொண்டாட்டிய திட்டதான். ம், ஒரு ரகசியம் சொல்லவா? என்ன டாக்டர்? இப்பதான் உங்க மனைவி வந்து அவங்களுக்கு தூக்கத்துல அடிக்கிற வியாதி இருக்குன்னு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போனாங்க. எஸ்கேப். டாக்டர், போன வருஷத்தை விட இந்த வருஷம் வெயில் ரொம்ப ஜாஸ்தி டாக்டர். ஆமா, இவர் பெரிய நாசா விஞ்ஞானி, கண்டுபிடிச்சு சொல்லிட்டாரு. சம்மர்னா வெயில் அப்படிதானே அடிக்கும், மரத்தை வெட்டினீங்களா உக்காந்துருங்க.
டாக்டர், என் மூளையால தம்மா துண்டு மெயில் ஐடி பாஸ்வேர்டை கூட ஞாபகம் வச்சுக்க முடியல. ஆனா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி அசிங்கப்பட்ட கதையெல்லாம் இன்னும் ஞாபகம் வச்சிருக்கு. என்னதான் பண்ண டாக்டர்?
ம் அத ஒண்ணுமே பண்ண முடியாது, அது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்.
டாக்டர், ஆறு மாசமா ஓடுறேன், அப்பவும் உடம்பு குறையல.
அப்படியா? எப்போ வர்றீங்க? காலையிலையா இல்ல சாயந்தரமா?
என் பொண்டாட்டி எப்போ அடிக்க வந்தாலும் ஓடுவேன் டாக்டர்.
அப்படியா? இப்பவும் ஓடிரு. உங்களுக்கு பண்ண போற ஆபரேஷன் பெரிய ஆபரேஷன். இன்ன வரைக்கும் நீங்க எவ்வளவு சேவிங் பண்ணிருக்கீங்க?
சேவிங் எல்லாம் பண்ண மாட்டேன் டாக்டர், ஸ்கின் ஹார்ட் ஆயிரும், அதனால ட்ரிம்மு மட்டும் தான் செய்வேன்.
அ- அடிங்க.
எஸ்கேப்.
ஃப்ரெண்ட்ஸ், குழம்புன்னு இருந்தா வாசனை வரணும், குழம்பி போயிருந்தா யோசனை வரணும். அதோடு இல்லாம என்னோட வீடியோனா லைக் வரணும். வட்டா பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னை மனவளர்ச்சி குன்றியோர் சிறப்பு பள்ளி திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் ஒரு ஆசிரியரோட சொந்த முயற்சினால நடத்திட்டு வராங்க. இந்த பள்ளியில இருபதுக்கும் மேற்பட்ட மனவளர்ச்சி குன்றிய மாணவர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவு தரும்படி பணிவுடன் கேட்டுக்கிறேன். இந்த பள்ளியோட ஆசிரியர் நம்பரை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உதவி செய்ய விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பா அவரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.